Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
கனி கோச்சிட்டாலும் பரவாயில்ல, போட்டா டே வெங்காயம்.
1 மணிக்கு ஃபோன் பண்ணோம்னா 1:15க்கு வந்துடுவார், 1:30க்கு வந்துடுவார், நைட்டு வந்து முடிச்சு கொடுத்துட்டு போவார்.
ஏன் அவரை மட்டும் கேட்குறீங்க என்ன? அவர் தான் கொஞ்சம் தரமாக படம் எடுக்கிறாரு. ஒரு அடிமுட்டாள் அவன் போய் படம் தயாரிக்கணும்னா உனக்கெல்லாம் என்ன தெரியும்? நீ படம் தயாரிச்ச இருந்த காசில் விட்டியா, பழையபடி இட்லி கட்டை வைக்க போயிட்டியா?
இன்ப நாளிது, இனிய நாளிது.
கனிக்கு மட்டும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, he worked for a long period of time in TV. So அதில் இருந்து அந்த எவல்யூஷன்லேருந்து சினிமாவுக்கு வந்திருக்கான் ஆக்சுவலாக. ஸோ அவனுக்கு வந்து எங்களோட ஜாஸ்தியான எக்ஸ்பீரியன்ஸு. பட் இப்போ த்ரூ அவுட் பென் பார்த்தீங்கன்னா, இப்போ அவன் வந்து அந்த கதை சொன்னான் என்கிட்ட. கதை சொல்லி 2 நிமிஷத்தில் சொல்லிட்டே போர் அடிக்குது, நான் அந்த படம் வின் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேன் நான். ஸோ வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக, இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு சமூகத்தில் நடக்கிற அப்போ பிரச்சனையை மட்டுமா அட்ரஸ் பண்ணாமல் ஒரு படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 வருடம் வாழ்கிற மாதிரி ஒரு படங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஆக்சுவலாக வந்து. அது கனியை வந்து ரொம்ப பர்சனலாக கேட்டுக்கிறேன். ஏன்னா அவனுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவன் வந்து உட்காந்து அவன் சினிமா பண்ணான்னா மிகச்சிறந்த படங்களை, மிக முக்கியமாக, இது முக்கியமான படங்கள், நல்ல படங்கள். நான் வந்து இதை வந்து ஒவ்வொருட்ட நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணல. But I want him to do greater மூவிஸ்ன்னு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதை நான் சொல்கிறதுனால கனி கோச்சிட்டாலும் பரவாயில்ல, போட்டா டே வெங்காயம்.
எல்லாரோடையும் ஒரு இணக்கமாக இருப்பார். அதே மாதிரி வேலை செய்கிறதுக்கு சளைக்கவே மாட்டார். ஆடுகளம் எனக்கு டப்பிங் பண்ணார் எனக்கு. நைட்டு ஒரு 12:30 மணி 1 மணிக்கு கால் பண்ணி, நாளைக்கு காலையில் டப்பிங் இருக்குது வந்துடுங்க. அப்படியா, சரி ஓகே, எத்தனை மணிக்கு? ஒரு 7 மணிக்கு வந்தீங்கன்னா ஓகே. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நாங்கள் மிக்சிங்கில் இருக்கோம், இதோ வந்துடுறேன் அப்படின்வார். அவர் 1 மணிக்கு ஃபோன் பண்ணோம்னா 1:15க்கு வந்துடுவார், 1:30க்கு வந்துடுவார், நைட்டு வந்து முடிச்சு கொடுத்துட்டு போவார். அண்ட் அது வந்து அப்போன்னு இல்லை, இப்போ வரைக்கும் தொடர்ந்து அதே மாதிரி தான், அதே எனர்ஜியோட ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கார். நாங்கள் விசாரணை முடிச்சுட்டு எழுந்து ஓகே முடிச்சிட்டோன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி 2 படம் முடிச்சிட்டார் அவர். அண்ட் it is not வெறும் குவான்டிட்டியும் கிடையாது. அவர் ஒரு ரொம்ப நல்ல குவாலிட்டியோட அக்கறையோட, அவருடைய அக்கறையை அவர் ஒரு ஒரு உண்மையோட சொல்கிறார். அந்த அக்கறையை ஷேர் பண்ணிக்கிறதுல ஒரு பெரிய உண்மை இருக்குது.
பொதுவாக அந்த படம் ட்ரெய்லர் பார்த்தேன், டீசர் பார்த்தேன், ரொம்ப பிரமாதமாக இருந்தது, நிச்சயம் வெற்றி அடையும், நம்ம வெற்றி விழாவில் சந்திக்கலாம் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிட்டு போகிற ஒரு ஃபங்க்ஷனாக இது எனக்கு படலை. ஏன்னா இது தொண்டன் அப்படின்றது சமுத்திரகனிங்கிறது என்னோடய தம்பி. இங்கே வந்துட்டு தம்பி வீராதி வீரன் சூராதி சூரன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாத்தையும் விட இந்த சினிமா துறையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மிக அன்பானவர்கள், ரொம்ப பிரியமானவங்க, ரொம்ப நல்லவன், ரொம்ப பரந்த மனப்பான்மை உள்ளவன், எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவன் அப்படின்னு பார்த்தாக்கா ரொம்ப குறைஞ்ச ஆட்களில் எனக்கு தெரிஞ்சு 1-2 பேரில் எனக்கு இவன் முதல் ஆளாக படுறான்.
அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லணும். இப்போ ஐயா பெரியவர் சொன்ன மாதிரி குடும்பத்தோடு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லினா சமுத்திரகனி படத்துக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு இவன் கூட பழக்க வழக்கம் ஏற்பட்டதுனால எனக்கு வந்த ஒரு பெரிய இம்சை என்னென்னா, தமிழ்நாட்டில் எந்த காலேஜில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும், எந்த ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு தெரியுமே அவரை வர சொல்லுங்கள், ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லுங்கள். ஏங்க அவன் ஷூட்டிங்கில் இருக்கானோ எங்கே இருக்கிறானோ தெரியல, இல்லை அவர் வரணும். ஏன் வேறு யாராவது நடிகர் நடிகர் அனுப்பட்டுமா? இல்லை இல்லை அவர் தான் வரணும். ஏன் அவரை மட்டும் கேட்குறீங்க என்ன? அவர் தான் கொஞ்சம் தரமாக படம் எடுக்கிறாரு, அவர் தான் குழந்தைங்களை வச்சு நல்ல தரமான படங்கள் கொடுக்குறாரு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவரை பார்க்குறதுக்காக ரொம்ப பிரியப்படுறாங்க. இப்போ சமீபத்தில் போன மாதம் கூட ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல் அங்கே பெரம்பூரில் அங்கே போனால் ஒரு மிக பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்களே பட்டங்கள், அந்த அவங்களுக்கு இல்லாத ஒரு வரவேற்பு அவனுக்கு இருக்குது. காரணம் என்னென்னா அவனோட நேர்மையான படைப்பு. அது போக அவன் ஒரு ஒரு படத்துலையும் ஒரு நான் எப்போவுமே என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறேன், நான் வெளியே சொல்கிறதில்ல. ஒரு படம்னு எடுத்தால் அதில் ஒரு 50 பேர் பயனடையணும், நம்மளோட சேர்த்து அவங்களும் பயனடையணும். அப்படி இல்லைன்னா அந்த படத்தை எடுத்து என்ன பிரயோஜனம் இருக்குது? எவ்வளோ பேர் காற்று கிடக்காங்க டெய்லி ஆஃபீஸ் வாசலில் வந்து நடிப்புக்காக, இல்லை உதவி இயக்குநர்களுக்காக. எல்லாருக்கும் நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும்னு நான் நினைக்கிறது உண்டு. நான் நினைக்கிறேன், கொஞ்சம் செயல்படுத்துகிறேன். ஆனால் இவன் வந்து சமுத்திரகனியை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க அதுதான் தன்னோட முக்கியமான நோக்கமாகவே இருந்து செயல்படுறான். விக்ராந்த் கொஞ்சம் உன்னை பார்க்கணும்ப்பா, உன்னை எல்லாரும். அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னும் 2 பேர் சொல்கிறேன். ஜஸ்டின் பிரபாகரன் மியூசிக் டைரக்டர்னாங்க. ஒரு 4-5 படம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப பெரியவராக இருப்பார் போல இருக்கே அப்படின்னு நான் நினச்சிக்கிருந்தேன். பார்த்தா ஒரு +2 ஸ்டூடெண்ட்டை வந்து மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்ருக்கிறாரு. அதுக்கப்புறம் நடிச்சிருக்கிற அவன் கஞ்சா கருப்பு, அது தேவையில்லாமல் அறிவுக்கு மீறின ஒரு செயல், ஒரு அடிமுட்டாள் அவன் போய் படம் தயாரிக்கணும்னு உனக்கெல்லாம் என்ன தெரியும்? நீ படம் தயாரித்த இருந்த காசில் விட்டியா? பழையபடி இட்லி கடையை வைக்க போயிட்டியா? இப்போ பழையபடி இட்லி கடைக்கு போனவொன்னே கூட்டு கொண்டு வந்து உனக்கு வாழ்க்கை கொடுக்குறான். இதையாவது வச்சு பொழைச்சிக்க, அதான் உனக்கு சொல்ல முடியும். இந்த பையனை ஃபஸ்ட் டைம் நீ பார்க்க வந்திருக்கிற போது, வாங்க சேது உட்காருங்க அப்படின்னேன். சார் என் பேர் சேது இல்லை, விக்ராந்த் அப்படின்னா. எனக்கு என்ன பதிஞ்சிருச்சுன்னா, சுசீந்திரன் டைரக்ட் பண்ண அந்த பாண்டிய நாடு படத்தில் சேதுன்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தான் அந்த பையன். எனக்கு அந்த சேதுன்ற கேரக்டராகவே பதிஞ்சது. அந்த அளவுக்கு அந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தான். இப்போ நான் சொல்கிறேன் ரொம்ப சத்தியபூர்வமான வார்த்தை. நான் வந்து சமுத்திரகனியை பற்றி பேசுகிறது ஒன்றும் அவன் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவன் நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் அவன் வந்து அவன் தொண்டன் தான்.
சினிமாவுக்கு தொண்டன் தான் அவன், சினிமாவுக்கு தொண்டாட்டிக்கிட்டே இருப்பான். அவன் பண்ண ஒன்றே ஒன்று தப்பு, ஏதோ படம் பேர் சொல்ல விரும்பல, ஏதோ ஒரு சின்ன தவறான ஒரு கேரக்டர் பண்ணான். அதுக்கு நான் அவனை கூப்பிட்டு சொன்னேன், உன் மேலே பெரிய மரியாதை இருக்குது ஜனங்களுக்கு, தயவு செஞ்சு இந்த மாதிரி கேரக்டர் பண்ணாதானே. அண்ணன் இனிமேல் சத்தியம் இதோட விட்டுறேன்னு, இனிமேல் நான் நல்ல தரமான படமாக நடிக்கிறேன்னா என்ன. சரி, நான் அவனை விட்டாச்சு. இந்த பையனை நான் சொல்கிறேன், எழுதி வச்சுங்க, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றும் வயசு இல்லை, சின்ன பையன்தான். இன்னும் 2 ஆண்டுகளுக்குள்ள இவன் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக வந்து தமிழ் சினிமாவில் நிற்பான். இதை நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். இதை நான் செய்யலைன்னாலும் வேற யார் செய்யலைன்னாலும் தானாக வந்து இவனுக்கு அமையும். இவனோட திறமையை தேடி எப்பவுமே என்கிட்ட திறமை இருக்குது, நான் வாய்ப்பை தேடி போகிறேன் அப்படின்றது ஒரு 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 கேட்டகரி இருக்குது. வாய்ப்புகள் சில திறமைசாலிகளை தேடி வரும். அந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த திறமைசாலியை கண்டிப்பாக தேடி வரும். இவனுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
பீம்சிங் சார் படங்கள், பழைய படங்கள் தமிழ் குடும்பங்களில் தமிழ் மக்களிடம் எப்படி போய் சேர்ந்துருந்துச்சோ அதுபோல் இன்னைக்கு தமிழகத்தின் தமிழ் குடும்பங்களின் செல்லப்பிள்ளையா இன்னைக்கு தமிழ் திரையுலகில் வந்து என் பிள்ளை சமுத்திரகனி இருக்கிறாப்புல. இந்த படத்தில் ஒரு லெங்க்தியான டயலாக் பேசியிருக்கிறாப்புல கனி. நாம் தொலைத்து விட்ட, நம்மிடமிருந்து மறைந்து போன, இல்லாமல் போய்விட்ட நாட்டு மாடுகள், ஒரு 77 வகையான நாட்டு மாடுகளின் பெயர்களை தொடர்ந்து சொல்றார், பேசுகிறார். அதையும் இந்த சமீபத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டங்கள், தமிழகத்தில் நடந்த ஹைட்ரோ கார்பன்லேருந்து எல்லா விஷயங்களையும் இப்படி தொட்டு போகிற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இதில் தமிழில் இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஹீரோ, பெரிய பெரிய எந்த பெரிய ஹீரோ சொல்லியிருந்தாலுமே ஏய் சும்மா நீ பில்டப் பண்ணுறானப்பான்னு எவனும் காதலே வாங்க மாட்டான். இன்றைக்கி அதான் நிலவரம். ஆனால் கனி பேசக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் இன்னும் ஒரு வார்த்தைக்குமான அந்த சின்ன இடைவெளிக்கு லட்சம் காதுகள், லட்சம் கண்ணுகள் காத்திருக்கு.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது. இப்படி ஆரம்பிக்க மாட்டேன், ஏன்னா அவ்வளோ உண்மை இருக்குது இந்த மேடையில். செயற்கையாக வந்து வார்த்தைகள் தேவைப்படாதீங்க. ஒருத்தனுக்கு கஷ்டம் வரும், வெற்றி வரும், திரும்பவும் கஷ்டம் வரும், வெற்றி வருங்கிறது நான் முதல் முதல்ல திரைத்துறையில் சந்தித்தது. எல்லாருமே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஆனால் நான் கண் கூட பர்சனலாக பார்த்தது கணியண்ணன். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. கஞ்சா கருப்பண்ணன் கூட ஒரு காமெடி சீனில் வருவார் பருத்தி வீரனில் சமுத்திரகனி அண்ணன். சோன் பப்படி கடை வச்சுருப்பாப்புல, வந்து எட்டி வச்சுட்டு போயிடுவார். பருத்தி வீரனுங்கிற ஒரு திரைப்படம் கணியன் அண்ணனுடைய ஹார்ட் ஒர்க்கும் அவருடைய இன்வால்வ்மெண்ட் இல்லைன்னா அந்த படம் முடிஞ்சிருக்காது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அந்த படத்துக்கு. அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் அவருக்கு நன்றி சொன்னதில்லை, எந்த மேடையிலையும் சொன்னதில்லை. இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு லைஃப் ஆரம்பித்து வச்ச படம்.
அதில் அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு.
தன் கூட இருக்கிறவனை தலைவனாக்கிவிட்டு கீழேயே இருக்கக்கூடியவன் தான் தொண்டன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் எல்லாரையும் மேலே உட்கார வச்சுட்டு கீழேயே இருக்கக்கூடிய சமுத்திரகனி தான் ஆகச்சிறந்த தொண்டன். இந்த பாடல் எழுதுவது அப்படிங்கிறது வந்து என்னென்னா, சில இயக்குனர்கிட்ட ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி ஈஸியாக இருக்கணும் அப்படின்னாக்கா அதில் கண்டென்ட் இருக்கணும். கண்டென்ட் இருந்தால் ஈஸியாக இருக்கும். அப்படி ஒரு பாடல், அந்த பாடலுக்குள் சொல்லப்பட வேண்டிய செய்திகள் என்னவென்று அந்த இயக்குனர் தெளிவாக சொன்னால் அந்த பாடல் எழுதுவது வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கனி அவர்களிடம் எழுதுவது என்பது எல்லாத்த விட ஈஸியாக இருக்கும். நீங்கள் பேப்பர் படித்தாலே அவர் படத்துக்கு பாட்டு எழுதிடலாம். ஏன்னா சமூக அக்கறையோட படம் எடுக்கக்கூடிய சில இயக்குநர்களில் அவர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமானவர்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்கோம், ரொம்ப நேர்மையாக உழைச்சிருக்கோம். இது வரைக்கும் இது என்னோடய 11வது படம். 11 படத்துலேயும் இந்த படம் என்னுடைய சக்தியை நிறையா எடுத்துருச்சு. என்னுடைய சக்தின்னு மட்டும் இல்லை, என்னுடைய உதவியாளர்கள், என் கூட ஒர்க் பண்ண என்னுடைய கேமராமேன், என்னுடைய ஆர்ட் டைரக்டர் எல்லாரோடுமே நிறையா கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணோம். அதனால தான் 38 நாளில் இந்த படத்தை எடுக்க முடிஞ்சது. அது என்னுடைய டீம் அப்படி ஒர்க் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி.
Hi everyone, this is Shruti Hassan and I think you should subscribe to Cinema Vikatan.